உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
மீனராசிக்காரங்களா இருக்கட்டும், இல்ல கும்ப ராசிக்காரங்களா இருக்கட்டும், இவங்கெல்லாம் ரொம்ப பயந்து போயிருக்காங்க சார். நீங்க அவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
கும்பத்துக்கு மீனத்துக்கு மட்டும் லைட்டாக ஏன்னா அவங்கள கொஞ்சம் பார்வை வந்துட்டு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் பார்க்குறாரு.
ம்.
பயப்பட வேண்டிய அவசியம்லாம் கிடையாது. நம்ம கரெக்டாக இருந்தோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா பயப்பட வேணாம். மே ஃபர்ஸ்ட் வீக்லேருந்து கண்டிப்பாக மாற்றம், கும்பராசிக்கும் மாற்றம் ஏற்படும், மீனத்துக்கும் மாற்றம் ஏற்படும். கடகம் கூட சும்மா அஷ்டமா அதுலாம் பயந்துட்டு இருக்காங்க, ஒன்றும் ஏற்படாது. இதனால என்ன ஏற்படும்னா கொஞ்சம் அந்த காரிய தடைகள் ஏற்படும். சனீஸ்வரர்னா கண்டிப்பாக தண்டிப்பார் அப்படின்லாம் கிடையாது. நீங்கள் மற்ற டைம் கரெக்டாக இருக்கீங்களோ இல்லையோ, ஏர்நாடு சனி நடக்கும்போது நீங்கள் பர்ஃபெக்டாக இருந்தீங்கன்னா உங்களாட்டம் ஜாக்பட்டை அனுபவிக்கக்கூடியவர்கள் யாருமே கிடையாது. யாருக்கு உதவினாலும் ஓடி போய் நிற்கிற ஒரு ஒன்று ரெண்டு ராசி தான். அதில் வந்துட்டு ஓடி போய் உதவுறவங்க கத கடக ராசி. சம்டைம்ஸ் மூக்கையும் உடைச்சிப்பாங்க, ஏன்னா ரொம்ப வேகமாக ஓடி போய் உதவுவாங்க. அதே போல் நம்ம இந்தியா மட்டும் இல்லை, இன்டர்நேஷ்னல் லெவலில் ரூலிங்லாம் பண்ணுறாங்க பார்த்தீங்களா. உங்களுக்கு prime posting, prime minister, president, இது போல் போஸ்டிங்லாம் எந்த ராசி எந்த லக்னத்தாளுங்க வருவாங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவில் கூட எடுத்துட்டீங்க, கடக ராசி கடக லக்னம்.
ம்.
இப்போ இவங்களுக்கு இருக்கு ஏநாடு சனி வந்துட்டு இவங்களை படுத்துவார்னா சில டைம் படுத்த மாட்டார், வெறும் ஜாக்பட்டா கொடுப்பார். அப்போ வந்துட்டு என்ன பேசுது அந்த இடத்துல? ஜாதகம் கட்டம் பேசும்.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு புவனேஸ்வரியின் அன்பான வணக்கங்கள். முக்கிய நிகழ்வுகளை உடனுக்குடன் குறுஞ்செய்தியா நீங்க தெரிஞ்சுக்க ஆதன் செயலியை இப்பவே டவுன்லோட் பண்ணுங்க. டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கு. ஆதன் ஆன்மீகத்துல தொடர்ந்து ஜோதிட ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் பல பதிவுகளை நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. எல்லா பதிவுகளும் வந்துட்டு உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கு. அந்த விதத்துல இன்னைக்கு வந்து நம்மிடையே யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, நவரத்ன கற்களை பத்தி நிறைய விஷயங்கள் ரீசெண்டாக வந்து நம்ம கிட்ட ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னும் நிறைய விஷயங்கள் வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்மிடையே வந்து இணைஞ்சிருக்காங்க பாலா உபாசகர் ஜோதிடர் கார்த்திக் அவர்கள். முதல்ல அவங்கள வரவேற்றலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம் மேடம், நல்லா இருக்கேன் மேடம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். இப்பவே வந்து ஒவ்வொரு ராசிகள் பார்த்தீங்கன்னா வந்துட்டு அதிகமாக பயப்படுறது எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து சனி பெயர்ச்சி நடக்கும்போது, இல்லை வந்து ராகு கேது பெயர்ச்சி, இந்த மாதிரி நடக்கும்போது வந்து அவங்களுக்குள்ள ஆட்டோமேட்டிக்காக மக்களுக்குள்ள நிறைய பிரச்சனைகள் வருது, பயப்பட ஆரம்பிச்சிடுறாங்க. அப்படிதான் ரீசெண்டாக சனி பெயர்ச்சி வந்து நிறைய பேருக்கு பயத்தை ஏற்படுத்திட்டு மீன ராசிக்காரங்களா இருக்கட்டும், இல்லை கும்ப ராசிக்காரங்களா இருக்கட்டும், இவங்கெல்லாம் ரொம்ப பயந்து போயிருக்காங்க சார். நீங்க அவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
கண்டிப்பாக மேடம், பயப்பட வேண்டிய அவசியமே ஒன்றும் இல்லை மேடம். ஏன் அப்படின்னீங்கன்னா, ஆனால் கொஞ்சம் எப்பயுமே வந்துட்டு இனிஷியல் ஸ்டேஜ், அந்த ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் வந்துட்டு லைட்டாக கொஞ்சம் டிலே தான் பண்ணுவார். சோதிப்பார்னா எல்லாரையுமே ஆக்சிடென்ட் படுத்திடுவார், இவங்களை வந்துட்டு உடல்நலம் படுத்திடுவார் அப்படின்லாம் கிடையாது. கொஞ்சம் இப்போ இப்போ வந்துட்டு கொஞ்சம் கும்பத்துக்கு மீனத்துக்கு வந்துட்டு லைட்டாக ஏன்னா அவங்கள கொஞ்சம் பார்வை வந்துட்டு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் பார்க்குறாரு.
ம்.
பயப்பட வேண்டிய அவசியம்லாம் கிடையாது. நம்ம கரெக்டாக இருந்தோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா பயப்பட வேணாம். அவர் பேர் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சனீஸ்வரர் பேர் வந்துட்டு இதுதான் சனி விரல், நடு விரல்.
ம். ம். ம்.
அவர் வந்துட்டு இன்டர்நேஷ்னல் யூனிவர்சல் ஜட்ஜ் அவர் பேர். யூனிவர்சல் ஜட்ஜ்னா நீதிமான்.
ஆ.
நீதிமான் கிட்ட நீங்க ஏன் பயப்படணும்?
கண்டிப்பா. நம்ம நேர்மையா இருந்தாலே போதும்.
கோர்ட்ல நீங்க வந்துட்டு தவறு பண்ணாதான் பயப்படணும், புரியுதுங்களா? அப்போ நீங்க அந்த டைம் என்ன பண்ணணும்? கிளீனா இருங்க. முக்கால்வாசி காலைல எழுந்து கடகடன் கொஞ்சம் சீக்கிரம் குளிச்சுட்டு ஒரு சில விஷயங்கள் பூஜை, சின்ன சின்ன உங்களால் நடஞ்ச சின்ன சின்ன கைங்கரியம் பண்ணலாம். காக்காக்கு வைக்கிறது, நவதானியம் வைக்கிறது, ஒரு சில விஷயங்கள்.
ம்.
நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஃபேஷன் ஆக்கிட்டாங்க. இவங்க மட்டும் கெ கெட்டு போனது இல்லாமல் காக்காவையும் சேர்த்து கெட்டு போய் வச்சுட்டாங்க, புரியுதுங்களா?
ம்ஹ்ம்.
இவங்க சாப்பிட்ற விஷயம் அதுக்கும் பீஸா கொடுத்துன்னு அதை கொடுத்துன்னு.
ம். <laughs>
காக்காங்களுக்கு வந்துட்டு நவதானியம் வைங்க. நவதானியம் வைக்கிறது ரொம்ப விசேஷம். பசுக்களுக்கு வீட்டு மா வந்ததுன்னா அதுக்கு ஒரு கழனி தண்ணியும் ஒரு ஒரு பிடி சாப்பாடு கூட கலைச்சி இத்தினூண்டு போட்டு வச்சிங்கன்னா அது வந்துட்டு ஒரு நல்ல பரிகாரம் தான் இவங்களுக்கு.
ம்.
ஸோ கும்பராசிக்கு வந்துட்டு லைட்டாக இனிமே வந்துட்டு இப்போ பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் லைட்டாக அவங்க கொஞ்சம் பாதிப்பு உண்மைதான் கும்பராசிக்கு.
ம். ம். ம்.
நல்லாவே கொஞ்சம் லைட்டாக டேமேஜ் ஆனாங்க, கொஞ்சம் குழப்பங்கள் உங்களுக்கு கொஞ்சம் ஜாஸ்தியாகவே ஏற்பட்டது. ஃபர்ஸ்ட் வீக்லேருந்து கண்டிப்பாக மாற்றம், கும்பராசிக்கும் மாற்றம் ஏற்படும், மீனத்துக்கும் மாற்றம் ஏற்படும். கடகம் கூட சும்மா அஷ்டமா அதுலாம் பயந்துட்டு இருக்காங்க, ஒன்றும் ஏற்படாது. இதனால என்ன ஏற்படும்னா கொஞ்சம் அந்த காரிய தடைகள் ஏற்படும்.
ம்.
கொஞ்சம் காரிய தடைகள், மனக்குழப்பங்கள், சின்ன சின்ன இவங்க ரெண்டு பேர், அதாவது இவங்களுக்கு என்ன அப்படின்னா கடகத்துக்கும் கும்பத்துக்கும் மட்டும் சின்ன சின்ன உடல்நல சின்ன சின்ன பாதிப்பு தான், சின்ன சின்ன உடல்நல பாதிப்பு, மன குழப்பங்களை வந்துட்டு ஏற்படுத்துவார்.
ம். ம்.
குரு மாறினா மாறினா சொன்னீங்கன்னா இவங்களுக்குலாம் நல்லா ப்ரீத் பண்ணக்கூடிய ஒரு சான்சஸ், புரியுங்களா?
ம். ஓகே.
அதனால வந்துட்டு சனீஸ்வரர்னா கண்டிப்பா தண்டிப்பார் அப்படின்லாம் கிடையாது. நீங்க மற்ற டைம் கரெக்டா இருக்கீங்களோ இல்லையோ, ஏர்நாடு சனி நடக்கும்போது நீங்க பர்ஃபெக்டா இருந்தீங்கன்னா உங்களாட்டம் ஜாக்பட்டை அனுபவிக்கக்கூடியவர்கள் யாருமே கிடையாது. ஆனா இவங்க செய்வாங்கன்னு பார்த்தீங்கன்னா செய்ய மாட்டாங்க. சின்ன சின்ன பரிகாரம். மற்ற டைம் நீங்க எப்படி வேணா குளிச்சுட்டு போங்க. நமக்கு ஒரு சில டைம் வந்துட்டு இவங்க இது போல இருக்காங்கன்னும் போது அந்த டைம் நீங்க என்ன பண்ணணும், ஆக்டிவா இருக்கணும்.
ம்.
சோம்பேறித்தனம், நீங்க எட்டு மணிக்கு தூங்குற ஆளை ஒரு பத்து மணி மட்டும் தூங்க வைப்பார். அப்போ அந்த இடத்துல வேலை நடக்குமா?
ஓகே.
நடக்காது. கொஞ்சம் காலையில மற்ற டைம் இது கூட சீக்கிரம் எழுந்துருங்க. அழுக்கு துணி போடாதீங்க அந்த டைம். கை காலில் வந்துட்டு க்ளீனாக அப்பப்போ க்ளீனாக வச்சுக்கோங்க. மூஞ்சியில் வந்துட்டு ஃப்ரெஷ்ஷாக வச்சுக்கோங்க. நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ வந்துட்டு அந்த டைம் தூய்மையாக இருக்கீங்களோ உங்ககிட்ட வந்துட்டு நெகட்டிவ் எனர்ஜியே வராது. எப்படி நெகட்டிவ் வரலாம், எப்படி உங்களுக்கு பாசிட்டிவ் வருமா வராதா?
கண்டிப்பா.
ஃபுல்லாக பாசிட்டிவ் வரும். அப்போ இந்த நெகட்டிவ் யார் அலோவ் பண்ணுறது? நீங்கள் தான் அலோவ் பண்ணுறீங்க.
ம்.
விரக்தி, ஐயோ பிடிச்சிட்டு ஏன் பிடிக்கிறாரு அவர், ஏன் பிடிக்க போறாரு? நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் ஒரு எபிசோட்ல, உங்களை வந்துட்டு ஏழரை வருஷம் பிடிக்கிற அளவுக்குலாம் அவருக்கு ஒரு டைம் கிடையாது. ஏழரை நொடிகள் தான் பிடிப்பாரு. அந்த ஏழரை நொடிகள் நீங்கள் சான்ஸ் கொடுக்காதீங்க. அடுத்தவங்களுக்கு போய் தேவையில்லாம அடுத்தவங்க த பிரச்சனையில தலையிடாதீங்க. அடுத்தவனுக்கு ஷூரிட்டி போடாதீங்க. இந்த ஒரு காலகட்டத்தில் நீங்க செய்ய வேண்டிய விஷயங்கள் இதுதான். இந்த விஷயங்கள்லாம் நீங்க செய்யறது தான் உங்களை அந்த ஏழரை வருஷம் பாதிக்கும்.
ஓ!
ம்.
ஏழு வருஷம்னா ஃபுல்லாக பாதிக்க மாட்டார். ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் அந்த டூ அண்ட் ஹாஃப் இயர்ஸ் தான் பாதிப்பார். ஸோ நீங்கள் அந்த ஒரு விஷயம் பண்ணும்போது ஒன்றுக்கு நாலு டைம் யோசிக்கணும்.
யோசிக்கணும்.
நீங்கள் தான் ஏர்நாடு சனின்னு ஒன்றும் பயந்துடுறீங்களா? பயப்ப பயப்படக்கூடியவர் அந்த அளவுக்கு வந்துட்டு ஒரு வீரியமான இது கொடு பனிஷ்மெண்ட் கொடுக்கக்கூடிய கிடையாது. நீங்கள் தவறு பண்ணாதான் பனிஷ்மெண்ட் கொடுப்பார்.
ம்.
ஸோ நம்ம தவறு பண்ணல அப்படின்னும் போது ஏன் அவர்கிட்ட பயப்படணும்? நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், ஜட்ஜ் க்ளீனாக இருங்க.
கண்டிப்பா.
ஃபஸ்ட்டு எவ்வளோக்கு எவ்வளோ சுத்தமாக இருக்கீங்களோ மற்ற டைம் இருக்கிறதோட ஒரு சில இதெல்லாம் பூசிக்கோங்க. பச்சை கற்பூரம் போட்டுக்கோங்க பேக்கெட்டில். ஜவ்வாது இருக்குது பார்த்தீங்களா, அதை லைட்டாக கையில் போட்டுக்கோங்க, நீங்கள் தடவிக்கோங்க. அப்போ நீங்கள் குளிக்காமல் இது செய்யறது பிரச்சனை இல்லை, குளிச்சுட்டு செய்யுங்க. போடும்போது என்ன, இதெல்லாம் வந்துட்டு உங்களுக்கு பாசிட்டிவ் எனர்ஜி கொடுக்கக்கூடிய விஷயங்கள்.
ம். ம்.
அப்போ இந்த வாசனை நீங்கள் சும்மா ஸ்மெல் பண்ணீங்கன்னா கூட ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அப்போ அந்த இடத்துல பாசிட்டிவ் உங்கள் உடம்புல இருக்குமா, நெகட்டிவ் இருக்குமா?
பாசிட்டிவ்.
பாசிட்டிவ் தான் இருக்கும். அப்போ யார் காரணம்? இவங்க லைட்டாக அதாவது டென் பர்சன்ட் தான் மனதளவில் பாதிப்பாங்க. ஆனால் பாக்கி எயிட்டி பர்சன்ட் யார் பண்ணிக்கிறா தெரியுமா? இவங்களே தான் பண்ணிப்பாங்க. உட்காந்துடுவாங்க. உட்காரக்கூடாது, நீங்கள் ஆக்டிவாக இருங்க. நீங்கள் ஆக்டிவாக இருந்தீங்கன்னா அவர் துணை பண்ணுவார். நீங்கள் உட்காந்தீங்கனாலும் அவர் துணை தான் ஏற்படுத்துவார்.
<laughs>
ஏன்னா அவர் வந்துட்டு மந்தக்காரகன்.
ஓகே.
நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ உங்களுக்கு ஒரு துணையாக இருப்பார். நீங்கள் வந்துட்டு தவறு பண்ணீங்கன்னா ஒரு துணையாக இருப்பார், தண்டனை கொடுப்பார். நீங்கள் பாசிட்டிவாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு பாசிட்டிவாக செய்வார். இவ்வளோதான் உங்களுக்கு. ஸோ சனீஸ்வரரை பற்றி பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. இப்போ கடகராசி அப்படின்னு எடுத்துக்கோம். கடகராசி அப்படின்னீங்கன்னா அதில் பூசம், புனர்பூசம், எல்லா நட்சத்திரம். கடகராசிக்கு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்களுக்கு எப்பயுமே எல்லா விஷயமும் செய்வாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. ஆனால் அவங்களுக்கு என்ன குறை அப்படின்னா, எல்லாம் இருந்தால் கூட ஏதோ ஒரு குறை வந்துட்டு அவங்களுக்கு எனக்கு இது இல்லையே இது இல்லையே அப்படின்ற ஒரு குறை இருக்கும். அதே போல் ஓடி போய் யாருக்கு உதவினாலும் ஓடி போய் நிற்கிற ஒரு ஒன்று ரெண்டு ராசி தான். அதில் வந்துட்டு ஓடி போய் உதவுறவங்க கத கடகராசி. சம்டைம்ஸ் மூக்கையும் உடைச்சிப்பாங்க, ஏன்னா ரொம்ப வேகமாக ஓடி போய் உதவுவாங்க.
<laughs> என்னையே சொல்ற மாதிரி இருக்கு சார்.
இல்லை இல்லை உண்மை புரியுதுங்களா? அவங்களுக்கு அந்த என்ன அப்படின்னா ரொம்ப எந்தோ அவங்களுக்கு ரொம்ப ஆர்வக்கோளாறு. ஆர்வக்கோளாறு யாருக்குன்னு கேட்டிங்கன்னா கடகராசி ஆளுங்க.
Okay sir.
இந்த ஆர்வக்கோளாறே சில டைம் என்ன ஆகும்னா ஓவர் இதில் போவாங்க. அப்போ வேகமாக போய் ஹெல்ப் பண்ணும்போது என்ன ஆகும், மூக்கை உடைச்சிக்கிறாப்புலாம்.
<laughs>
எக்ஸ்ட்ராடினரியான ராசி. இந்த கோயில் புனஸ்காரங்கள் கோயில்லாம் கட்டுறாங்க பார்த்தீங்களா? இந்த கோயில் கட்டக்கூடிய அமைப்பு ஜாஸ்தி இருக்கிற ராசியில முக்கியமான ராசி எதுன்னு கேட்டிங்கன்னா கடகம்.
ம்.
அதே போல நம்ம இந்தியா மட்டும் இல்லை, இன்டர்நேஷ்னல் லெவலில் ரூலிங்லாம் பண்ணுறாங்க பார்த்தீங்களா? உங்களுக்கு prime posting, prime minister, president, இது போல் போஸ்டிங்லாம் எந்த ராசி எந்த லக்னத்தாளுங்க வருவாங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவில் கூட எடுத்துட்டீங்கன்னா கடக ராசி கடக லக்னம்.
ம். ம். ம்.
ஆனால் கொஞ்சம் லைட்டாக இவங்களுக்கு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, கொஞ்சம் ஒரு சின்ன இது இருக்கும் உங்களுக்கு, அந்த கர்வம்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா? அந்த கர்வம் வந்துட்டு அது அவங்க கூட பிறந்தது, அது செய்வாங்க. செஞ்சுட்டு அதாவது செஞ்சுட்டு இவங்களே வந்துட்டு அந்த கெட்ட பேரை வந்துட்டு ஏற்படுத்திப்பாங்க. ஒரு பழமொழி சொல்லுவாங்க, அந்த இதுக்கு வெண்ணெய் திரண்டு வரும்போது பானையை உடைச்சாங்கன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? இவங்க தான் எல்லாம் ரெடி பண்ணுவாங்க. கடைசியில் யார் உடைப்பான்னு கேட்டிங்கன்னா இவங்களே தான் உடைச்சிருவாங்க. இது இதெல்லாம் வந்துட்டு கடகராசியோட ஒரு பேசிக் கிடையாது, உண்மையும் கூட அது.
ஓகே.
அப்போ நம்ம கும்பத்து சொன்னோம் பாருங்க, இவங்க என்ன அப்படின்னா இவங்க எல்லாமே இருந்தால் கூட இவங்க கொஞ்சம் தேவையில்லாம போல ஒன்றுமே இருக்காது, டென் பர்சன்ட் தான் இருக்கும். இவங்க இமேஜினேஷன் வந்துட்டு ஜாஸ்தி இவங்களுக்கு, இப்படி ஆயிடுமோ அப்படி ஆயிடுமோ. ஸோ இதுக்கெல்லாம் சின்ன சொல்யூஷன். நம்ம வந்துட்டு பேசிக்கை பார்த்து மட்டும் எதுவுமே சொல்ல முடியாது. இப்போ இவங்களுக்கு இருக்க ஏநாடு சனி வந்துட்டு இவங்களை படுத்துவார்னா சில டைம் படுத்த மாட்டார், வெறும் ஜாக்பட்டாக கொடுப்பார்.
ம்.
அப்போ வந்துட்டு என்ன பேசுது அந்த இடத்துல? ஜாதகம் கட்டம் பேசும், கர்ம பலன் பேசும்,
ம்.
தசா பேசும். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், கர்மா வந்துட்டு இம்பார்ட்டன்ட் ரோல் ப்ளே பண்ணும் அப்படின்னு.
ஓகே.
அப்போ நீங்கள் செஞ்சது பாஸ்ட், இப்போ செய்யறது. நீங்கள் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஒரு விதை போட்டிருப்பீங்க, ஈல்டு இப்போ கொடுக்கும்.
ம்.
அந்த விதை நீங்கள் நல்லா போட்டிருந்தீங்கன்னா இந்த டைம் நீங்கள் அறுவடை பண்ணுவீங்க. புரியுதுங்களா?
புரியுது சார், புரியுது.
ஸோ எல்லாம் நம்ம இதுவே நம்ம கையில தான் இருக்குது. நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ, ரப்பர் பால் ஆட்டம் தான் லைஃப், சனீஸ்வரன் வச்சுக்கோங்க. நீங்கள் என்ன போடுறீங்களோ ரிட்டன் அப்படி அடிச்சிங்கன்னா அதே தான் ரிட்டன் வரும்.
திருப்பி நம்மள்ட்ட ரிட்டர்ன்
அப்போ யார் அதுக்கு ரீசன்? யார்?
நம்மளே.
சிம்பிள். ஸோ இந்த டைம் சின்ன சின்ன காரியங்கள், தான தர்மங்கள் பண்ணுங்க, வேற ஒன்றும் கிடையாது. மீனம் மீனம் எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, மீனமும் எக்ஸ்ட்ராடினரி, நல்ல ராசி எல்லாம். இவங்க அதாவது பன்னெண்டு ராசிலேயே மீனத்துக்கு மட்டும் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஜாஸ்தி புலம்பக்கூடிய ஒரு ராசி யாருன்னு கேட்டிங்கன்னா மீனம் தான். அது மற்றவங்க சொன்னாங்களோ இல்லையோ, இது நான் அனலைஸ் பண்ண மட்டும். அதே போல் எல்லா ஃபெசிலிட்டியும் இருக்கும் மீனராசி. என்ன ஃபெசிலிட்டி இருந்தாலும் அவங்களுக்கு சாட்டிஸ்ஃபை ஆவாங்கன்னு பார்த்தீங்கன்னா அவ்வளோ குயிக்காக சாட்டிஸ்ஃபை ஆக மாட்டாங்க.
ஓ.
அப்போ சாதாரணமாகவே அவங்களோட மென்டாலிட்டி வந்துட்டு கொஞ்சம் இது போல். அப்போ அந்த ஏநாட்டு சனி இருக்கும்போது என்ன ஆகும் உங்களுக்கு? தேவையில்லாத பயத்தை வந்துட்டு, அப்போ ஏற்கனவே உங்களுக்கு எல்லா ஃபெசிலிட்டியும் இருக்கும், எல்லா வசதியும் இருக்கும், எனக்கு இது இல்லை, ஒரு ச ஒரு கொஞ்சம் அந்த அவங்களோட இது நேச்சர் அது.
இப்போ
இது வந்துட்டு பேசிக் ப்ரிடிக்ஷன் தான். இது வந்துட்டு சார்ட்டில் வந்துட்டு மாறும் இது.
ஓகே.
அப்போ இது சாதாரணமாக இவங்களோட பேசிக் வந்துட்டு இப்படி இருக்கும்போது, அப்போ ஏநாடு சனியும் அந்த இடத்துல சேர்ந்து டிஸ்டர்ப் பண்ண என்ன ஆவாங்க இவங்க? கொஞ்சம்
உடஞ்சி போயிடுவாங்க.
கொஞ்சம் லைட்டாக உடஞ்சிருவாங்க. இவங்க ஏற்கனவே கொஞ்சம் உடஞ்சி போகிற ஆள், அடிக்கடி எல்லாம் இருந்தாலே உடையிற ஆள். அப்போ லைட்டாக டிஸ்டர்ப் பண்ண என்ன ஆவாங்க? கொஞ்சம் லைட்டாக உடைவாங்க. இவ்வளோதான். இது ஒன்றும் இது ஒன்றும் நான் தான் சொன்னேன், நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ அதோட பலன் தான்.
ம் ம்.
நீங்கள் இந்த கையில் இவ்வளோ தானம் பண்ணீங்கன்னா இந்த கையில் இவ்வளோ கிடைக்கும் சனீஸ்வரனோட பீரியடில். அப்போ அந்த டைம் நீங்கள் என்ன பண்ணணும், இந்த ஒரு first two and half years மட்டும் முடிஞ்சால் மட்டும் பாசிட்டிவான விஷயங்களை செய்யுங்க, பாசிட்டிவாக இருங்க. தாட்ஸு கூட பாசிட்டிவாக இருக்கட்டும், புரியுதுங்களா?
ம்.
தாட் வந்துட்டு வெரி இம்பார்ட்டன்ட். நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ அதுதான் இம்ப்ளிமெண்ட் ஆகும்.
ஓகே.
ஒரு பழமொழி கூட சொல்லுவாங்க, உன்னால் கோயிலை கட்டணும்னு நீ அவசியம் கிடையாது, பை இமேஜினேஷன் வந்துட்டு நீங்கள் ஒரு கோயில் கட்டுறா போல் நீங்கள் வந்துட்டு ஸ்டெப் பை ஸ்டெப் வந்துட்டு ஒரு ஒன் ஹவர் இமேஜ் பண்ணீங்கன்னா நீங்கள் நம்ப மாட்டீங்க, உங்கள் தலைக்கு வர கத்தி கூட கீழே விழுந்துடும். எவ்வளோ புண்ணியம் பார்த்தீங்களா?
ம், ம்.
அப்போ எது இம்பார்ட்டன்ட் அந்த இடத்துல? தாட்.
தாட்.
இதுதான் ரீசன் உங்களுக்கு. அப்போ தாட்டு தான் இம்பார்ட்டன்ட். நீங்கள் என்ன இங்கே நினைக்கிறீங்களோ அதுதான் வந்துட்டு சனீஸ்வரர் உங்களுக்கு ரிசல்ட்டாக கொடுப்பார். இப்போ சனீஸ்வரனோட இது புரிஞ்சிடுச்சா?
ம்.
ஸோ இந்த எதுக்கு நான் இது சொல்ல வந்தேன்னா, நிறைய பேர் கும்பராசி மீனராசி பயப்படுறாங்க. ஸோ இது பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. இன்னைக்கு விட்டுடுங்க, நாளையிலேருந்து ஃபாலோ பண்ணுங்க.
ஓகே.
நீட்னஸ், நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கீங்களோ இல்லையோ, இதுக்கும் நான் பழமொழி தான் சொல்லுவேன். என்ன சொல்லுவாங்க அந்த காலத்தில்? கந்தையானாலும் கசக்கி கட்டு. காலையில் ஏந்திருக்கீங்களா, ஃப்ரெஷ்ஷாக குளிங்க, அழுக்குன்ற உடு உடை உடை வந்துட்டு போடாதீங்க, நல்ல உடையை போடுங்க. நீங்கள் அயன் பண்ணி போடணும்னு அவசியம் கிடையாது, அழுக்கு இல்லாத உடையை போடுங்க. உங்களுக்கு பிடிச்ச குலதெய்வமோ குடும்ப தெய்வத்தை வேண்டிக்கோங்க. உங்களை எப்படி வந்துட்டு அவர் டிஸ்டர்ப் பண்ணுவார்? கண்டிப்பாக பண்ண மாட்டார். தாட், உங்களை எண்ண ஓட்டத்தை கொஞ்சம் மாற்றுங்க,
ம், ம்.
நாளையிலேருந்து மாற்றுங்க. நாளையிலேருந்து மாற்றுனீங்கன்னா கூட கண்டிப்பாக உங்களுக்கு பாசிட்டிவான எனர்ஜி கிடைக்கும். நீங்கள் அப்புறம் என்ன பண்ணுவீங்கன்னா எக்ஸ்பெக்ட் பண்ண மாட்டீங்க, எப்படிடா நம்ம எல்லாருமே சொன்னாங்களே இந்த டைம் வந்துட்டு நமக்கு ஒரு இந்த டைம் நமக்கு ஜாக்பட் அடிச்சிருக்கு, இந்த டைம் எக்ஸ் எக்ஸ்பெக்ட் பண்ணாமல் நமக்கு வந்துட்டு இவ்வளோ பெரிய ஒரு ஃபினான்ஷியல் சப்போர்ட் கிடைச்சிருக்கு. என்ன காரணம்னா கொடுக்குறவர் தான் அவர். நீங்கள் ஓப்பன் பண்ணி விட மாட்டேன்றீங்க, மைண்டில் இவ்வளோ சேர்த்துடுறீங்க, அப்போ எப்படி கொடுப்பாரு அவர்?
ம்.
நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ அதுக்கு அவர் சப்போர்ட்டிவாக இருப்பார். யாரோ ஒரு ஒருத்தர் பண்ணுற மற்ற கிரகங்கள் இருக்குல்ல, எட்டு கிரகங்கள் பண்ணுற தப்பு யார் மேலே வரும் தெரியுமா?
<laughs> சனீஸ்வரன் பகவான்.
யார் மேலே வரும்? பாவம், எவ்வளோ நல்ல கிரகம் தெரியுமா அவர்.
<laughs>
அப்போ ஏன் நீங்கள் அவங்க பண்ணுற தப்பு கூட இவர் மேலே தான் வரும். நல்ல அருமையான கிரகம். நீங்கள் என்ன செய்வீங்களோ அதுக்கு உங்களுக்கு துணை இருக்கிறாரு. அப்போ யார் தவறு? நீங்கள் கரெக்டாக செய்யுங்க, கரெக்டாக உங்களுக்கு துணை இருப்பார்.
கண்டிப்பா சார், கண்டிப்பா.
இவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது. ஸோ இதுதான் எக்ஸாம்பிள். அதான் கடக கடகம்லாம் பயப்படவே வேணாம். கடகத்துக்கு வந்துட்டு இந்த மே ஃபர்ஸ்ட் வீக் இருக்குது பார்த்தீங்களா, மே ஃபர்ஸ்ட் வீக்லேருந்து அவங்களுக்கு வந்துட்டு கோல்டன் பீரியட்.
எனக்கு தான் சார் கோல்டன் பீரியட்.
இல்லை உண்மையாகவே இது பார்வைப்படுறதெல்லாம் பயப்படவே பயப்படாதீங்க.
<laughs> ஓகே.
எப்பயுமே நான் சொல்லுவேன், நம்ம வந்துட்டு க்ளீனாக இருந்தோம்னாலும் சரி, தூய்மை, உடை தூய்மை முக்கியம் மட்டும், உள்ள தூய்மை ரொம்ப முக்கியம்.
உள்ள தூய்மை.
நீங்கள் உள்ள தூய்மையாக இருக்கும்போது சில சொல்லுவாங்க பார்க்கும்போதே, ஏய் இந்த ஃபேஸை பார்த்தா மகாலட்சுமி ஆட்டம் இருக்குன்னு. ஆனால் நீங்கள் எதுக்கு அந்த அவங்க அவங்க உண்மையாக மகாலட்சுமி தான். ஏன்? அகத்தின் அழகு, இதுக்கும் பழமொழி தான், அகத்தின் அழகு முகத்தில் தெரியும்.
முகத்தில் சார்.
So reflection. அப்போ என்ன காரணம்?
ஒரி பண்ணாதீங்க தேவையில்லாம. ஃப்ரெஷ்ஷாக வச்சுக்கோங்க. தாட், நல்ல தாட்டை வைங்க. அதை எப்படி கொடுக்காம போயிடுவார்? கண்டிப்பாக கொடுப்பாரு. ஸோ கடகம்லாம் நல்லா சொன்னேனே, ஒரு பன்னெண்டு ராசிலேயே அதிகமாக புண்ணிய காரியங்கள், கோயில் கட்டக்கூடிய அமைப்பு, அட்மினிஸ்ட்ரேஷன் பண்ணக்கூடிய அமைப்பு யாருக்கு இருக்கும்னு கேட்டிங்கன்னா பன்னெண்டு ராசியில் அதில் முதல் அமைப்பு கடக ராசி, கடக லக்னம் ஆளுக்கு.
ம், ம், ம்.
ஸோ அவங்க ஏன் அப்போ பயப்படணும்?
கண்டிப்பா.
சின்ன சின்னது எல்லாருக்குமே வரதான் செய்யும். யா யானைக்கும் அடி சரக்கும்னுவாங்க. ஸோ நம்ம அதை நம்ம தடுக்கும்போது என்ன பண்ணணும்? சுதாரிச்சுட்டு அடுத்து என்ன நடக்கணும்னு பார்க்கணும்.
ம், ம்.
Precautionary measurement.
ம், ம்.
இப்போ ஆரோஸ்கோப்புன்னு நீங்கள் பார்க்குறீங்க, என்னது ஆரோஸ்கோப்? ஜோதிடம் ஒன்றும் கிடையாது. பண்ணும்போது அதுக்கு தகுந்தாப்புல சின்ன சின்ன பரிகாரங்கள் நாங்கள் அனலைஸ் பண்ணுவோம்.
ம், ம்.
இதுங்க இது மேடம் சின்ன சின்னது நீங்கள் பண்ண பண்ண என்ன ஆகும்?
அது வந்து நமக்கு
அவ்வளோதான். ஸ்கூல் ஸ்கூல் சேர்றீங்க, ஸ்கூலில் டீச் பண்ணுறாங்க, அடுத்து காலேஜ் சேர்றீங்க, அப்புறம் ப்ரொஃபஷன் வர்றீங்க, ஆஃபீஸில் எடுத்த உடனே போயிடுறீங்களா? எல்லாத்தையும் கைடன்ஸ் சின்ன சின்ன.
ஸ்டெப் பை ஸ்டெப்.
அப்போ நாங்கள் உங்களுக்கு சின்ன சின்ன தூண்டுகோலாக இருக்கோம். இது ஒரு மனுஷனோட வாழ்க்கையில் நாங்கள் வந்துட்டு உங்களுக்கு எண்ணெய் ஊற்றுறோம், நீங்கள் எரியாமலை எரிஞ்சுன்னு தான் இருக்கீங்க. அதை கரெக்டாக வந்துட்டு பண்ணக்கூடியது யார் கையில் இருக்குன்னு கேட்டிங்கன்னா உங்கள் கையில் தான் இருக்குது.
ம், ம், ம்.
நான் எண்ணெய் ஊற்றிட்டு நீங்கள் அது கரெக்டாக அதுக்கு இது கொடுக்காம இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, எனர்ஜி கொடுக்காம இருந்தீங்கன்னா அது யார் மேலே ப்ராப்ளம்?
எங்க மேல.
அவங்க. அதுதான். அப்போ நம்ம சொல்கிறோம் ஒரு சில சொல்யூஷன், அவங்க அதை கரெக்டாக ஃபாலோ பண்ண மாட்டேன்றாங்க.
சார், நம்மளோட எண்ணங்கள் முதல்ல நம்ம பாசிட்டிவா வச்சுட்டாலே நம்மளோட வாழ்க்கையில எல்லாமே நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத நீங்க அடித்தளமா சொல்லியிருக்கீங்க. சனீஸ்வரர் பகவான் வந்து ரொம்ப ரொம்ப நல்ல கடவுள். நம்ம நமக்கு உறுதுணையா இருக்காரு. நம்ம நல்லது பண்ணா நல்லது நடக்கும். அதனால நம்ம தூய உள்ளத்தோட இருக்கணும் அப்படிங்கிறத நீங்க தெளிவா சொல்லியிருக்கீங்க.
உண்மை.
நிச்சயமா இந்த மீன ராசி, கும்ப ராசி, இந்த கடக ராசிலாம் பயந்துட்டு இருந்தவங்களுக்கு இப்போ ஒரு அந்த பயத்துல இருந்து அஹ், தீர்வாயிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் சார். இதே மாதிரி வேற ஒரு பதிவுல மறுபடியும் சந்திக்கலாம். நன்றி சார்.
கண்டிப்பாக. நன்றி.
பாலா உபாசகர் ஜோதிடர் கார்த்திக் அவர்களிடம் ஜோதிட ஆலோசனை பெற விரும்பினால் நீங்கள் ஒன்பது ஐந்து ஆறு ஆறு மூன்று ஆறு மூன்று ஒன்பது ஏழு ஒன்று என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப்பில் உங்களுடைய பெயர் மற்றும் தங்கள் தற்போது வசிக்கும் ஊரை எங்களுக்கு டைப் செய்து அனுப்பவும். உங்களுக்கு வாட்ஸ்அப் மூலமாகவே பதில் அனுப்பப்படும்.